12 ராசி லக்னங்களுக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பார்க்குறது kanni rasi. பொதுவாக kanni rasi அல்லது கன்னி லக்னம் அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூருக்குள்ளேயே திருமணம் பண்ணுவாங்க. ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி பொண்ணு தேடணும் மாப்பிள்ளை தேடணும் அப்படின்ற கஷ்டம் இருக்காது. ரொம்ப கிட்டத்திலே, குறிப்பாக தாய் வழியில் அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி அமைச்சிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முக்கியமான ஒரு அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று லவ் மேரேஜ் பண்ணிடணும், இல்லைன்னா மதம் மாறி கல்யாணம் பண்ணணும். அதே மதத்துக்குள்ளேயோ சொந்த பந்தத்துக்குள்ளேயோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அது கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பான அமைப்பாக இருக்கவே இருக்காது. இவங்களுக்கு மத மாற்றம் அல்லது காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு பரிகாரமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இவங்க இப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளூருக்குள்ளேயே தான் அமையும், ரொம்ப தூரம்லாம் போகாது. இவங்க பார்த்திங்கன்னா கன்னி அப்படின்றது புதன் உச்ச வீடு அப்படிங்கிறதுனால ரொம்ப புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். இந்த புத்திசாலித்தனம் நல்லதா திருமண வாழ்க்கைக்கு அப்படின்னு கேட்டால், திருமண வாழ்க்கைக்கு இது நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நேர் 7ஆம் வீடு குருவோட வீடாகி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் வீட்டில் உச்சமடைகிறாங்க. இந்த கன்னி லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் உச்சமடைகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் பார்க்கும்போது அந்த குரு இவங்க லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் நீச்சமடைகிறாங்க. 5ஆம் வீட்டில் குரு நீச்சமடைகிறதுனால தான் மத மாற்றம் அல்லது காதல் திருமணங்கள் நல்லது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ இவங்க வாழ்க்கை துணை சந்திக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் நிறங்கள் சம்மந்தப்படும். அந்த மஞ்சள் நிறங்கள் கனெக்ட் ஆணுச்சு அப்படின்னு சொன்னால் இவங்க தான் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பிறப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு இல்லை. குழந்தை பிறப்பு உண்டு தான், ஆனால் 5ல் குரு நீச்சம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. முதல் குழந்தை பெண் குழந்தைய பிறந்தால் நல்லது. ஆண் குழந்தைய பிறந்தால் பொதுவாகவே கன்னி அப்படின்னாவே குழந்தை பிறப்பில் பிரச்சனை தான். முதல் குழந்தை பிறக்கும்போது அம்மாவா குழந்தையா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் எழும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தெய்வங்கள், குலதெய்வம் சப்போர்ட் இவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்காது. ஸோ இந்த குலதெய்வ பிரச்சனை அப்படிங்கிறது ரெண்டு விஷயங்களை கை வைக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப்லேயும் குழந்தை விஷயத்துலையும் கை வைக்கும் கன்னி லக்னத்துக்கு. அப்போ முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்ததுன்னா ரொம்பவுமே நல்லது. ஆண் குழந்தை பிறக்கும்போதே பிரச்சனையை கொடுக்கும். அப்படி இல்லை, அப்படி பிறந்துருச்சு அப்படின்னா இவங்க என்ன பண்ணிக்கலாம்னா தத்து கொடுத்துக்கலாம். அது நல்ல ஒரு ஐடியா. அப்படி தத்து கொடுத்துட்டாங்கன்னா தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கும். பெண் குழந்தைங்க பிறந்துச்சு அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் அதுக்கு மேலே யோகங்கள், அதிர்ஷ்டம் இதெல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிடும். குடும்ப அமைப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து தான் போகணும். கன்னிக்கு, அதாவது கன்னி லக்னம்னு சொல்லிட்டாலே இவங்க வாழ்க்கை துணைகிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அப்படி சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய லைஃப் சூப்பராக இருக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு. கன்னி அப்படின்னு சொல்லிட்டாலே வாழ்க்கை துணையினால் வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அரசு சார்ந்த வருமானங்கள் இருக்கும். இல்லை அரசு வருமானம் இல்லைன்னா இவங்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஸோ கன்னியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது தகுதி கூட தான் இருக்கும். படிப்பு அல்லது பொருளாதாரம் ரெண்டில் ஏதோ ஒன்று தகுதி உயர்வாக தான் வரும், அமைவாங்க. இவங்களுடைய தகுதியோ இவங்களுடைய தகுதிக்கு கீழேயோ அமையிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. காதல் திருமணங்கள் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் பெரும்பாலும் இவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது புதனுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதுனால அறிவாற்றலோடு சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இவங்க கௌரவத்துக்காகவும் சில விஷயங்களுக்காகவும் காதலை புறக்கணிப்பாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் கண்டிப்பாக நடக்கும், ஏழு கூடியவன் குருவாகவும் வர்றதுனால. ஸோ இதுதான் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை. கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கை அமையும்.